தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள புதிய திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இன்று கன்னியாகுமரி வருகிறார். இதையொட்டி 4 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் மதியழகனிடம் கூடுதல் தகவல்களை கேட்போம். மதி, பிரதமர் மோடியினுடைய கன்னியாகுமரி வருகை மற்றும் அதையொட்டி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன?
தேவேந்திரன், இன்னும் சிறிது நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி வந்தடைய இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அருகில் அமைந்திருக்கக்கூடிய விவேகானந்தா கேந்திராவிற்கு சென்று அங்கு ஒரு சிறிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். 10 நிமிடங்கள் வரை மட்டுமே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் 2:15 மணி அளவில் கன்னியாகுமரி அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தர் பாலிடெக்னிக் மைதானத்தில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொள்கிறார். அந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் 2:30 மணிக்கு அந்த அரசு நிகழ்ச்சி தொடங்குகிறது. அந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பலனடைந்தவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி ஒரு சிறிய சந்திப்பினை நடத்த இருக்கிறார். அந்த சந்திப்பானது 15 நிமிடங்கள் வரை நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 2:30 மணிக்கு விழா மேடைக்கு வரும் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தில் செயல்படுத்தப்பட உள்ள பல்வேறு நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். ஏற்கனவே முடிக்கப்பட்ட திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இந்த அரசு நிகழ்ச்சியானது 1 மணி நேரம் நடைபெற இருக்கிறது. இந்த அரசு நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பிரதமருடன் தமிழக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக ஆளுநர் பன்வாரிலால் உள்ளிட்டோர் இந்த அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள்.
இன்னும் சிறிது நேரத்தில் நமது பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வர
இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அனைவரினுடைய உரையும் இடம்பெற இருக்கிறது.
அவரது விமானம்
முதலாவதாக மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரை வழங்க இருக்கிறார்.
திருவனந்தபுரத்திலே இறங்கி கன்னியாகுமரி நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம், தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் பேச இருக்கிறார்கள்.
நாம் ஆவலுடன் அவருக்காக வேலையை பொருட்படுத்தாமல் காத்திருக்கிறோம்.
இறுதியாக பிரதமர் நரேந்திர மோடியும் பேச இருக்கிறார். பிரதமர் மோடியினுடைய உரையானது 30 முதல் 40 நிமிடங்கள் வரை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இங்கே தாமதம் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள், பொதுமக்கள்
ஒரு 10 நிமிடங்கள் அரசு நிகழ்ச்சி நடைபெறும்.
தங்கள் நாற்காலிகளில் அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் 10 முதல் 20 நிமிடங்கள் வரை பேசுவார்கள்.
இந்த மைதானத்தின் பின்புறமாக
அதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடியினுடைய உரை இடம்பெற்றிருக்கும்.
பின்பக்கமாக இருக்கும் நாற்காலிகளில் அமராமல் முன்னால் வந்து
இந்த நிகழ்ச்சியானது அரசு நிகழ்ச்சியாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இங்கு சுமார் ஒரு 20,000 பேர் வரை அமரக்கூடிய வகையில் இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
ஒருவேளை யாரும் முன்னால் வந்து அமரலாம். அந்த வேற யாரும் முன்னால் வந்து அமரலாம்.
இந்த இருக்கைகள் அனைத்திலுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. விஐபிகள், அதாவது முக்கிய பிரமுகர்கள், அரசு அதிகாரிகளுக்காக தனியாக இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் தலைமைச் செயலாளர் மற்றும் டிஜிபி உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட பிரதமர் பெரிய அளவில் அரசியல் ரீதியாக எதுவும் பேச மாட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் தமிழகத்தில் மத்திய அரசு செய்து வரக்கூடிய நலத்திட்டங்கள், இன்னும் என்னென்ன நலத்திட்டங்கள் செய்ய இருக்கிறார்கள் மற்றும் இது ஒரு சிறிய அளவிலான அரசியல் உரை இந்த பிரதமரினுடைய இன்றைய பேச்சில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இந்த நிகழ்ச்சியானது 2 நிகழ்ச்சிகளாக நடைபெற இருந்தது. முதலாவதாக தனியாக அரசு நிகழ்ச்சி நடைபெற்ற பின்னர் கட்சி பொதுக்கூட்டம் நடைபெறுவதாக இருந்தது. கட்சி பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டு தற்பொழுது அரசு நிகழ்ச்சியாக மட்டுமே இன்றைய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. தேவேந்திரன்.